கிறிஸ்து இயேசுவுக்குள் அன்புமிக்க சகோதர சகோதரிகளே, புனித வாரத்தின் வியாழன் நிகழ்வுகளில் பங்கெடுக்கின்ற உங்களுக்கும் இல்லங்களிலே தங்கி இந்த நிகழ்வில் பங்கெடுத்து கொண்டிருக்கக்கூடிய ஒவ்வொருவருக்கும் என்னுடைய வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கின்றேன். அன்புமிக்கவர்களே, இந்த நாளிலே வரலாற்று வாழ்வில் வாழ்ந்த இயேசுவின் பணிவு, துணிவு, தாழ்ச்சி இவைகளை எடுத்துச் சொல்லக்கூடிய நிகழ்வுகளை காட்சிப்படுத்துகின்றோம். தன்னுடைய வாழ்வில் இயேசு பணிவோடு வாழ்ந்தார், துணிச்சல் கொண்டு வாழ்ந்தார். அவற்றை தாழ்ச்சியான மனநிலையோடு வெளிப்படுத்தினார். தன்னுடைய சீடர்களுடைய பாதங்களை கழுவினாரே என்றால் அங்கு அவருடைய பணிவும் துணிச்சலும் வெளிப்படுகின்றது. அடிமைகள்தான் கால்களை கழுவுவார்கள். ஆனால் இயேசு முன்வந்து பாதங்களை கழுவுகிறார். தன்னை அடிமைப்படுத்திக் கொள்ளக்கூடிய ஒரு துணிச்சல் அவரிடம் இருந்தது. சீடத்துவத்தினுடைய உச்சம் பணிவும் துணிவும் தாழ்ச்சியும் என்ற பாடங்களை கற்றுத்தருவதற்காகவே இந்த நிகழ்வுகளை முன்னின்று நடத்துகின்றார். இந்த நிகழ்வுகளில் பங்கேற்க வந்திருக்கின்ற நாம் வெற்று சடங்குக்காக பங்கேற்கக்கூடியவர்களாக நாம் இருந்து விடாமல் இயேசு தன்னுடைய வாழ்வு வழியாக வெளிப்படுத்திய பணிவாழ்வில் எடுத்து எம்பிய அந்த விழுமியங்களாகிய பணிவு, துணிவு, தாழ்ச்சி இவைகளை நமதாக்கி செயல்பட முயற்சி எடுப்போம். பணிவு என்பது பிறருக்காக பதட்டப்பட்டு பயந்து கொண்டிருக்கக்கூடிய ஒன்று அல்ல. மாறாக முழுமையான மனநிலையோடு நம்மிடம் இருக்கக்கூடிய திறமைகள் அனைத்தையும் உள்ளுணர்ந்து அதை பணிவோடு பண்போடு வெளிப்படுத்தக்கூடிய அற்புதமான ஒரு நிகழ்வாக இருக்கின்றது. துணிவு என்பது காட்டாமிராண்டித்தனமான ஒரு துணிவு அல்ல. எதற்கெடுத்தாலும் அடிப்பதும் அல்லது தேவையில்லாத வார்த்தைகளை வீசுவதிலும் அல்ல துணிச்சல் இருப்பது. மாறாக இந்த சமூகத்தில் நல்ல காரியங்கள் செய்வதற்காக எத்தகைய இழிநிலைக்கும் தள்ளப்பட்டாலும் அதை துணிச்சலோடு சந்தித்து எதிர்கொள்ளக்கூடிய, சவாலாக மேற்கொள்ளக்கூடிய ஒரு வாழ்க்கை முறையைத்தான் ஆண்டவர் இயேசு துணிவு என்ற பாடம் வழியாக நமக்கு எடுத்து வருகின்றார். இந்த தாழ்ச்சி கடவுள் தன்மையில் விளங்கிய இவர் கடவுளுக்கு இணையான நிலையை வரிந்து பிடித்து கொண்டிருக்கக்கூடிய ஒன்றாக கருதாமல் தன்னையே முற்றிலும் கடவுளுக்கு ஒப்பு கொடுத்து கீழ்ப்படிந்து தாழ்ச்சியோடு எல்லாவற்றையும் ஏற்றுக்கொண்டார் என்ற பாடத்தை நமக்கு தரக்கூடிய நிகழ்வுகளாக இருக்கின்றது. எனவே இந்த நிகழ்விலே பங்கெடுக்க வரக்கூடிய நாம் நம்முடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய அகந்தை, அகங்காரம் இவைகளையெல்லாம் ஓரம் வைத்துவிட்டு ஆண்டவர் இயேசுவினுடைய தாழ்ச்சி, ஆண்டவர் இயேசுவினுடைய துணிவு, ஆண்டவர் இயேசுவினுடைய பணிவு இவைகளை நமதாக்கி கொண்டு நம்முடைய வாழ்வு இதன் அடிப்படையில் அமைய வேண்டும் என்ற ஜெபத்தோடு இந்த நிகழ்விலே முழுமையாக நாம் பங்கேற்போம்.